ஒன்று பதினொன்று ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட அந்த மகிழ்ச்சியான நாளிலும் தமிழ்நாடு என்று ஒரு தனி மாநிலம் பிரிக்கப்பட்ட அந்த நாளிலே வட ஐரோப்பா வட அமெரிக்காவில் உள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற நிறுவனம் தொடங்க இருப்பதை கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வாரமே இதை பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தேன். அதிலும் குறிப்பாக சேரன் ஐயா அவர்களுடைய முயற்சியில் இந்த வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடங்க இருப்பதை கண்டு நான் மிகவும் பெருமிதப்படுகிறேன். ஏனென்று சொன்னால், ஐயா அவர்கள் தொடங்கிய எந்த செயலும் சோர்வடையாது, வீண் போகாது என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அவரோடு இருந்து பணியாற்ற இருக்கின்ற நண்பர் ராஜா இளங்கோ, நண்பர் ரவி சுப்பிரமணியம், நண்பர் மஞ்சுநாதன் ஆகியோரும் ஐயாவுக்கு துணையாக இருந்து இந்த வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பை வலிமை சேர்ப்பார்கள் என்பதில் எனக்கு ஒரு மாற்று கருத்து எதுவும் இல்லை. இந்த அமைப்பு உருவான ஒரு செய்தியை அறிந்து நான் பல நண்பர்களுக்கு கனடா, இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலே இருக்கக்கூடிய நண்பர்களிடமும் இதை பற்றி இதை விரிவாக பேசி வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பை போல உலகெங்கும் உள்ள நாடுகளிலே இந்த கூட்டமைப்புகள் உருவாக வேண்டும், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை நான் சென்ற ஒரு வாரமாக வலியுறுத்தி வருகின்றேன். அநேகமாக ஜனவரி மாதத்திலே நான் மலேசியா, ஆஸ்திரேலியா செல்லலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. நீங்கள் வரும்போது இதை பற்றி நாம் விரிவாக பேசிக்கொள்ளலாம் என்று அந்த நண்பர்களும் அங்கிருந்து எனக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்போது தொடங்குவது, தொடங்கி இருப்பது என்பது ஒரு காலத்தினுடைய கட்டாயம். ஒரு இனத்தினுடைய மொழியும் வரலாறும் அழிக்கப்பட்டு போ விடுமேயானால் அந்த இனமும் மொழியும் அது பற்றி இருந்த வரலாறும் அழிந்து போகும் என்பது நடைமுறையில் கண்ட ஒன்று. ஆகவே உலகிலுள்ள எல்லா இனங்களுக்கும் மூத்த இனம், முதன்மையான இனமான தமிழின் இன தன்னுடைய பழம் பெருமைகளையும் தொன்மைகளையும் மரபுகளையும் அழிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதிலே நாம் இப்போது ஒரு உறுதியுடன், உற்சாகத்துடன், அந்த தமிழ் தேசிய உணர்வுடன் இப்பொழுது முன்வந்திருக்கிறோம். நான் கடந்த காலத்தில் அமெரிக்கா வந்திருந்த போது கண்ட மக்களுடைய தமிழ் எழுச்சியை விட கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு நான் வந்தபோது அங்கே கூடியிருந்த கூட்டத்தை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்று சொன்னால், இப்போது தமிழ்நாட்டிலும் சரி, உலகெங்கிலும் சரி, அந்த தமிழ் தேசியம் என்ற உணர்வு வலுவடைந்து வளர்ந்து வருகிறது என்பதை நேரடியாக நான் பல முறை கண்டிருக்கிறேன். ஆகவே ஐயா அவர்கள் தலைமையிலே தொடங்கப்பட்டுள்ள இந்த வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆள் போல் வளர்ந்து அருகு போல் வேரோடி கார் உள்ளளவும் இந்த பார் உள்ளளவும் அமெரிக்க நாட்டுக்கு மட்டும் வழிகாட்டாமல் உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு விழிப்புணர்வையும் தமிழ் உணர்வையும் இன உணர்வையும் வரலாற்றை மீட்டெடுக்கின்ற ஒரு உற்சாக உணர்வையும் அளிக்கும் என்ற நம்பிக்கையிலே இந்த வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பை வாழ்த்தி அதனுடைய உறுப்பினர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
தான் தரணும் நமக்கு ஏழு ரூபா. கொடுத்துட்டு அதுக்கு என்ன ஏழு ரூபாய் இல்லையா?
நன்றி, வணக்கம்.